வணக்கம். இது என்னுடைய இரண்டாவது பதிவு சைவ சமய குரவர்கள் என்ற தலைப்பில். முதல் பதிவு நீங்கள் பா பார்க்கவில்லை என்றால் ப பரவாயில்லை, நான் அதை கீழே டேக் பண்ணுறேன். சைவ சமய குரவர் என்று கூறப்படுபவர்கள் நால்வர்: ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். இன்று நான் எடுத்துள்ள இரண்டு தேவாரங்கள் திரு ஞானசம்பந்தரால் இயற்றி பாடியவை. Please share, subscribe uh, if you haven't to my channel. If you like the video, please say uh, you put a like, or if you don't like it, please say in the video comments, and uh, I will appreciate that. And let's get into the video. Thank you. மந்திரமாவதும் நீரு, வானவர் மேலதும் நீரு, சுந்தரமாவதும் நீரு, துதிக்கப்படுவதும் நீரு, தந்திரமாவதும் நீரு, சமயத்தில் உள்ளதும் நீரு, செந்துயர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவதும் நீரு, துதிக்கப்படுவதும் நீரு, தந்திரமாவதும் நீரு, சமயத்தில் உள்ளதும் நீரு, செந்துயர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. சிறிய குறிப்பு இந்த தேவாரத்துக்குள் போக முன்னம, இது வந்து இரண்டாம் திருமுறையில் பன்னிரு திருமுறைகளில் இரண்டாவதாக உள்ளது. இதில் முத திருநூற்று பதியம் என்று கூறுவர் அந்த பதியங்களை. அதில் முதல் தேவாரம் இந்த மந்திரமாவது நீர். இந்த பாடிய தலம் வந்து ஆலவாய், பாண்டிய நாட்டில், அது மதுரை. இப்போ அந்த இடத்தில் ஆலவாய். காந்தாரம் என்று சொல்வார் இந்த இந்த பண் அந்த இசையில பாடும் பொழுது. விளக்கம்: மந்திரம் ஆவது நீரு. மிகவும் இலகிய வார்த்தைகளில் கூறியுள்ளார் தமிழில். மந்திரங்களுக்கு எல்லாம் சிறந்த மந்திரம், அது மந்திரங்களுக்கு எல்லாம் சிறந்த மந்திரமாக இருப்பது இந்த திருநீரே என்று கூறுகிறார். அப்புறம் வானவர் மேலது நீரு என்றா, வானவர் என்ற யாரு? செலஸ்டியல் பீயிங்ஸ், தேவர்கள், கணங்கள் என்று கூறுவார். அவர்கள் அந்த வாழும் உயிரினங்களும் சிவனை வணங்கும் பொழுது இந்த திருநீற்றை அணிந்தே வாழுவர். பூமியில் நாங்கள் மனிதர்கள் அணியும் போது அணியுமாறு அங்க வானவர் வானவர்கள் என்று செலஸ்டியல் பீயிங்ஸ், ஹெவன்லி பாடிஸ். சுந்த சுந்தரமாவதும் நீர். சுந்தரம் இதுல திருநீரே ஒரு அழகு அழகு சம்பந்தமாக கூறுகிறார். என்றால் திருநீர் அணிந்தோ யாரையும் நீங்கள் யாரையும் நாங்கள் பார்க்கும் பொழுது மிக அழகாக இருக்கும். அந்த அவருடைய அந்த முகம் சொ சொலித்து இருக்கும். அதான் இதில் சொல்றார், இவன் திருநீர் அணிந்தால் அது சுந்தரமாக இருக்கும், மிக அழகாக இருக்கும் என்று. துதிக்கப்படுவதும் நீரு. ஏன் துதிக்கப்படும் நீர்? அது வந்து பெருமை, இது ஒரு பெருமையா யோசிக்கணும். திருநீரை நாங்கள் அணிந்து போகும் பொழுது நாங்கள் பெருமையாக யோசிக்கணும். என்றால் அது அது எங்களுடைய கலாச்சாரம். எவ்வளவு ப பண்டைய பழங் பண்டைய காலத்திலிருந்து திருநீரை சைவர்கள் அணிகிறார்கள் என்று அதை நாங்கள் பார்த்தால் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன் முன்பு இருக்கும். அதனால் இதை நாங்கள் மிகவும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். எவ்வளவு எங்களுக்கு முக்கியம். தமிழன் என்று சொல்லி சைவன் என்று சொன்னால் திருநீர் அணியவே வேண்டும் என்ற ஒரு அர்த்தம் இருக்கு அதில். ஆனால் அதில் என்ன ஒன்று இருக்குது, இதில் அழுத்தமாக சொல்கிற துதிக்கப்படுவதில் என்ன துதிக்கப்படுகின்ற, நாங்கள் எப்பயுமே அதை அணியும் பொழுது கண்ணை மூடி சிவசிவா என்போம், இல்லைன்னா முருகான்னு சொல்லுவோம். அதான் அதை அதை திரு அதி அதை அணியும் பொழுதும் நாங்கள் இறைவனை நோக்கி கொண்டு அணிகிறோம். அதான் துதிக்கப்படுவது. பிறகு தந்திரமாவது நிறு. இறைவனை அடையும் வழிகளில் தந்திரங்கள் பல உள்ளன. ஆனால் எல்லாத்தையும் விட மிகச்சிறந்த வழியாக விளங்குவது இந்த திருநீரை என்று கூறுகிறார். பிறகு சமயத்திலும் உள்ளது நீரு. சைவ சமய ஆகங்களுக்கு சிவபெருமானே முதல்வன், வேதநாயகன் என்று அவரை சொல்றது. அப்போ சிவபெருமான், அதனால் சைவ சமயத்தில் பெருமையுடன் போற்றப்படும் இந்த திருநீரே இறுதியில் செந்துயர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. அது மிகவும் இலகு. திரு ஆலவாயான் முதலே சொல்லிட்டேன் சிறு குறிப்பில். இது பாடிய தலம் வந்து ஆலவாய், அதான் திரு அடைமொழி ஆலவாயான் திருநீரே. அங்க சோமஸ்கந்த கடவுளாக உட்கா விட்டிருக்கிறார் என்று. அதான். ஆனா யாரோட விட்டிருக்கார்? உமை பங்கன். அதான் ஒன் ஹாஃப் ஆஃப் சிவான்னு சொல்லுவோம், சக்தி, சிவசக்தி பார்வதி அம்பாள். ஆனா சிவனை எப்படி குறிப்பிடுகிறார் ஞானசம்பந்தர்? செந்துயர் வாய். செந்துயர் வாய் என்ன? செந்துயர் என்றா ஒரு சிகப்பு நிறம், சிகப்பும் உரம், அது கோல்டிஷ் கோல்டிஷ் ஹியூ என்று சொல்வோம். அந்த அந்த சிவனை அந்த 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 நிறம், அந்த மாணிக்கவாசகரும் அழகாக கூறியிருக்கிறார் சிவபுராணத்தில், தேசனே தேனார் அமுதே என்று. அது மாதிரி தான் இதுல மா சிவஞான சம்பந்தர் செந்துயர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் சிறுநீரே அது என்று இறுதி இந்த முதல் தேவாரத்தில் அவர் கூறுகிறார் திருநீற்று பதியத்தில். இரண்டாவது தேவாரம் மூன்றாம் திருமுறையில் பாடப்பட்டது. உற்றுமை சேர்வது மெய்யினேயே, உணர்வது நின்னருண் மெய்யினேயே, கற்றவர் காய்வது காமனையே, கனல் விழி காய்வது காமனையே, அற்ற மறைப்பதும் முன்பணியே, அமரர்கள் செய்வதும் முன்பணியே, பெற்று முகந்தது கந்தனையே, பிரம்மபுரத்தை உகந்தனையே.
பன்னிசையில் பாடினால் உற்றுமை சேர்வதும் மெய்யினையே உணர்வதும் நின்னருண்மையினையே கற்றவர் காய்வது காமனையே கனல் விழி காய்வது காமனையே அற்றமறைப்பதும் முன் பணியே அமரர்கள் செய்வதும் முன் பணியே பெற்று முகந்தது கந்தனையே பிரம்மபுரத்தை உகந்தனையே. விளக்கம். நீங்கள் இப்ப இந்த தேவாரத்தை பார்த்தால் இறுதி சொல்லுகளை பாருங்க. உற்றுமை சேர்வது மெய்யினையே, பிறகு பிறகு மெய்யினையே, பிறகு வருது காமனையே காமனையே, பிறகு முன்பணியே முன்பணியே, பிறகு கந்தனையே கந்தனையே என்று. ஆனால் ஒவ்வொரு சொல் ஒவ்வொரு வரியிலும் அந்த சொல்லின் அர்த்தம் மாறும். இப்ப முதல் சொ சொல் வசனத்தில் உற்றுமை சேர்வது மெய்யினையே. இதுல உற்றுமை என்றா ஒரு சொல் உற்றுமை, ஆனால் அதை பிரித்தெழுதினால் உற்று என்றா அது சொல்றது பிரிக்க முடியாது. எதை பிரிக்க முடியாது? உமை. உமை என்றால் யாரு? பார்வதி. அப்ப அந்த அப்படி என்றால் சிவனை நாங்கள் பார்க்கும் பொழுதும் அவனுடைய தேகம் அதான் மெய். இதுல மெய் என்று சொல்வது தேகம் அல்லது உடம்பு, பாடி என்று சொல்லலாம். அது பிக் என்றால் சிவனும் சக்தியும் பிரிக்க முடியாது. அப்படித்தான் சிவன் ரெண்டரை கலந்திருக்கிறார். அதான் அது முதல் அர்த்தநாரீஸ்வரராக இருக்கிறார். ரெண்டாவது பாகத்துல அந்த அந்த விளக்கம் மாறுது. இதுல இதுல மெய் என்று வர்ற விளக்கம் வந்து உண்மையை ட்ருத்ன்னு சொல்லுவோம். என்ன ஏனெண்டா இதை நாங்கள் நோக்கி தவம் ஞானத்திலிருந்து கும்பிடும் பொழுது எங்களுக்கு தெரியும் சிவனையும் சக்தியும் வந்து ஒன்று, அதை பிரிக்க முடியாத ஒன்று, அது உண்மை. அதான் இதில் அப்புறம் சொல்றார் நின் அருள். அதோடைய சொல்றார் உணர் உணர்வது மெய்யினே உணர்வது நின் அருள். உன்னை உணர்ந்தால் எங்களுக்கு தெரியும் அது உண்மை என்று. அதான் அதை சொல்றார் உணர் நின் அருள். கற்றவர் காய்வது காமனையே கனல் விழி காய்வது காமனையே. இதுல காய்வது ரெண்டு இடத்துல வருது. இல்லை, ஒரு காய்வது வந்து ரினன்சியேஷன் விட்டு விலகி நிற்பது என்ற அர்த்தம். பிறகு கனல் விழி காய்வதுண்டா அது வந்து burn, you burn it out. அப்ப கற்றவர் என்றால் என்ன? வைஸ் ஃபோக்ஸ் என்றெல்லாம் படித்தவர்கள், ஞானம் பெற்றவர்கள். அவர்கள் பிரிந்து வாழ்வு, அதெல்லாம் காமனையே. இதெல்லாம் காமனை என்ற அருள் பொருந்தும் ஃபேமிலி லைஃப். அதைத்தான் அவர் சொல்றார் கற்றவர் காய்வது. சிவனை நோக்கி வழிபடும் பொழுது அவர்கள் ஃபேமிலி லைஃப்ல இருந்து கொஞ்சம் விலகி போவார்கள் என்று. அதான் கற்றவர் காய்வது காமனையே, கனல் விழி காய்வது காண. கனல் விழி என்றா கண், கனல் என்றா தேர்ட் ஐ. அப்ப என்ன செய்யறண்டா, இதுல வந்து அதை தியானத்துல போய்கொண்டிருக்க யோ லஸ்ட், காமம், அதிலிருந்து you will liberate yourself. அதான் அதை மீன் பண்ணுது கனல் விழி காய்வது காமனையே. பிறகு அற்றம் மறைப்பது முன்பணியே, அமரர்கள் பணிவது முன்பணியே. இதுல முன்பணி என்று முதல்ல வர முன்பணி வந்து என்ன சொல்லுது? அற்றம் மறைப்பது. என்னத்தை மறைக்குது? தேகத்தை, சிவனின் உருவத்தை மறைப்பது. இதுல என்ன முன்பணி? முன்னண்டா முன்னுக்கு வந்து நிற்கிறது இல்ல. பணி என்று சொல்வதற்கு விளக்கம் பாம்பு. ஆனால் அடுத்தது அமரர்கள் செய்வதும் உன் பணியே. இதுல முன்பணி என்றால் அமரர்களும் செய்வது உன் பணி என்று, இதுல முன்பணி அது உன் பணியே என்றால் சர்வீஸ். அவர்கள் அமரர்கள் என்றால் செலஸ்டியல் பீயிங்ஸ் செய்வதும் உன் பணியே என்று. பெற்று பெற்று முகந்தது கந்தனையே பிரம்மபுரத்தை உகந்தனையே. பெற்று மன்றா என்ன? பெற்று உகந்தது என்றால் பெருமைக்குரியவர் முருகப்பெருமான், அவரை பெற்றவர், அவரை உருவாக்கியவர் சிவன் என்றும். அதே நேரத்தில் பிறகு பெற்று முகந்தது கண்ணனையே பிரம்மபுரத்தை உகந்தன. பிரம்மபுரம் என்றது பழைய பெயர், புது பெயர் சீர்காழி அந்த கோயில். அங்கு அவர் சோமஸ்கந்தர் கடவுளாக வீற்றிருக்கிறார். அதான் அதன் அருள். சிறு திருஞான சம்பந்தர் மிக விளக்கமாக அருளியுள்ளார். அன்பே சிவம். I hope you enjoy this video, and uh, if you like this video, please give a thumbs up. If you don't like, please give a thumbs down. Please explain, please let me know what, how I can improve and what you want to hear from me. And uh, please stay tuned for my next video. Vanakkam, Anbe Sivam. Thanks. Bye.